So டோர்னமெண்டோட second semifinal match A C C Bacha Tirupattur versus Aravind digital K R G Infratech developers. So அவங்களுக்கும் இந்த மேட்ச்சுக்கு டாஸ் வின் பண்ணி சிசிஎல் பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மேட்ச்சுக்கு ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க.
போட்டியின் கள நடுவர்களாக
ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் மட்டும் பவர் பிளேயர் இருக்க போது டாஸ் வின் பண்ணி சிசிஎல் பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
தம்பி
போட்டி.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது இத்ரீஸ், நான் ஸ்ட்ரைக்கில் வினீத்.
ஆடு முனையில இத்திரீஷ், பந்து வீச்சு முனையில ரகு.
ஸோ ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண ராக்கர்ஸ் ரகு வந்திருக்காருங்க.
ரெண்டு முக்கியமான பேட்ஸ்மேன்.
ஓவர் ஸ்ட்ரைக்லேருந்து first first one full toss ball, டேரக்டா நோ பால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சான்ஸ் ஃபார்
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ்ல கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ நோ பால் கொடுத்துட்டாங்க. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்க போது என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
நோ பால்,
இங்கே எயிட் த்ரீஸ் ஃப்ரீ ஹிட், இலவச பந்து. இதுவும் பெரிய ஷாட்டுக்கான மைண்ட் செட்டில் இன்சைட் எட்ஜில் நல்ல சேவ் இங்கே கார்த்தி.
நல்ல பவுலிங் கம்பேக்கு ரகுகிட்டேருந்து
சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டா இல்லை, அதன் காரணமாக குயிக்காக ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
நடுவரின் முடிவு not out.
ஒரு Run மட்டும்.
Not out.
எங்களது அழை
செகண்ட் ஒன் அகைன் வர விட்டு அடிச்சிருக்காருங்க. லாங் ஆஃப்ல நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்லேருந்து சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
நல்ல ஷாட்டாங்க, சரியான ஃபீல்டிங்
ஸோ கண்டிப்பாக சேவ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒன்று ரெண்டு கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்க.
பிரபா அருமையான ஒரு தடுப்பு,
அதில் எந்த மாற்றமும் இருக்காது.
பிரபா கிட்ட இருந்து சரியான ஃபீல்டிங்
ரெண்டு ரன் மட்டும்.
அருமையான ஒரு தடுப்பு.
தேர்ட் ஒன் குயிக் ஒரு ரன் சொல்லாங்க. பவுலரை கலெக்ட் பண்ணுவாங்க பார்த்தா பவுலரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும்.
கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு,
ஒரு ரன் குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க.
வாய்ப்பு, நல்ல பவுலிங்,
ஒரு ரன் மட்டும்.
நல்ல ஒரு
ஃபோர்த் ஒன் குயிக் ஒரு ரன்ங்க. ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல.
நல்லதொரு மட்டை வீச்சு லாங் திசையிலே தடுப்பு பணியிலோ அமல்.
அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
நல்ல ஒரு ஃபீல்,
ரிமைனிங் ரெண்டு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Vineeth. Fifth one short pitch பாலுங்க, திருப்பி விட்டுருக்காரு. பேக்கப் ஃபீல்டர் நல்ல ஸ்டாப் இங்கே சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
நல்ல
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். First over last one ball short pitch பாலுங்க. இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஷாட் அங்க
தரையோட தரைய ஒன்று போகுது. அங்கே வெளில வினோத் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாரு பார்த்தா ஃபர்ஸ்ட் டைம்ல எடுக்கல.
ஃபீல்டர்,
அப்படிங்கிறப்ப இங்கே கம்பல்சரி ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துருவாங்க.
நல்ல சேவ்.
பெரிய ஒரு தடுமாற்றம் இருந்தாலும் பால் சேவ்.
ஸோ இந்த ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
ரகுவோட பவுலிங் எப்படி பாக்குறீங்க மாஸ்டர்?
ஃபர்ஸ்ட் ஓவருக்கே எந்த விக்கெட் லாஸ் பண்ணாம பத்து ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா.
நல்ல ஒரு டீசென்டான ஓவர் மலையனா, ஒரு பவுண்டரி
மேட்சுக்கான செகண்ட் ஓவர் போட மருதாந்தலை எக்ஸ்பிரஸ் சூர்யா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது எத்தீஸ். செகண்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் கண்டிப்பாக விலைக்கு வந்துச்சு. ஒயிட் கொடுத்துருவாங்க. ஒயிட் பால்
அகல பந்து.
போன பால் வரைட்டு ஃபர்ஸ்ட் ஒன் பால் அகெயின் விலைக்கு வந்துச்சுங்க. சான்ஸ் ஃபார் டாட் பால் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல கம்பேக்கு பவுலர்ட்டேருந்து,
டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு இங்கே சூர்யா. செகண்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காருங்க.
நல்ல
ஆ, அருமையான ஒரு
நேருக்கு நேரு
ஷாட்டுங்க இங்க,
அடி,
கிளியர் கிட்டே சொல்லலாம். கண்டிப்பாக தாண்டி போகும். இத்தீஸ் பேட்லேருந்து முதல் ஆற பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
சிக்ஸர்.
அருமையான சிக்ஸ் இங்க இத்ரிஸ் அடிச்சிருக்காரு.
நல்ல ஒரு அடிங்க மலையனா.
தேர்ட் ஒன் சூச்சிக்கு திரும்பி கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு.
சொல்லிட்டாருங்க பதில்,
நல்ல டேக்கன் சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு.
சொல்லிட்டாருங்க, சொன்ன மாதிரியே சொல்லிட்டாரு சூர்யா.
எஸ்கே சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு. போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் கம்பேக் கொடுத்து விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும் இங்கே சூர்யா.
நல்ல ஒரு கம்பேக் இங்க விக்கெட்
ஸோ இத்ரீஸ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அந்த கேட்சை பிடிச்சது
மலையனா.
ஸோ நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா ராஜ் வந்திருக்காரு.
பரபரப்பா தான் போகும்.
ஃபோர்த் ஒன் முன்கூட்டியே ஷப்பிள் பண்ணி போயிட்டாரு. வர விட்டு அடிக்க பார்த்தாருங்க. குயிக் ஒரு ஒன்னே சொல்லலாம். சான்ஸ் ஃபார் ஒயிடு தான் கொடுத்துருக்காங்க இங்கே.
அகல
அகலப்பந்து,
போன பால் wide. Fourth and three ball again shuffle பண்ணி போயிருக்காரு. இன்சைட் எட்ஜில் பிகின் த ஸ்டெம்பில் நல்லா ஸ்டாப் ஆன் பார்த்தா ரெண்டு ஃபீல்டரும் மிஸ் பண்ணிட்டாங்க. பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமா?
ஏமாற்றமாங்க.
ஸோ கண்டிப்பாக பவுண்டரிக்கான வாய்ப்பாக தாங்க இருக்கும். பின்னாடி விட்டால் பவுண்டரி போயிடும். அதன் காரணமாக
பவுண்டரி.
வைஸ் முறையில் பவுண்டரி.
முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜ்.
Fifth one again shuffle பண்ணி போயிருக்காருங்க. இதையும் வர விட்டு அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல சரியான ஷாட்னு சொல்லலாம். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமா? ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி போகுதான்னு பார்த்தா அங்கே ஒன் பவுன்ஸ்ல சேவ் பண்ணி எடுத்த ஏரியாவுக்குள்ள ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி
ரெண்டு ரன் மட்டும். மூணாவது ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல த்ரோவும் கூட சூர்யா சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. இங்கே சேஃபாக உள்ள வந்துருவாங்க. ரெண்டு ரன் மட்டும். ஸோ லைன் நம்பர்ஸ்லாம் செக் பண்ணிட்டு பவுண்டரி கொடுத்துருக்காங்க. போன பால் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்கே ராஜ். ரிமைனிங் ஒரு பால் இருக்கு, என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். Second over last one ball again shuffle பண்ணி போயிருக்காரு. இதையும் வர விட்டு நேருக்கு நேரு, இதுவும் கிளியர் கிட்டே சொல்லலாம். ராஜ் பேட்ல இருந்து கண்டிப்பா வெளில தான் போய் விழும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஆறு ராஜ் பேட்ல இருந்து. போன பால் நாலு, இந்த பால் ஆறு, ரெண்டே பால்ல பத்து ரன் பதிவு பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இதோட ரெண்டு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கீங்க. ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. ரெண்டு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. ஸோ மேட்சுக்கான தேர்ட் ஓவர் படம் மாலிடே கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது Vineeth. Third over first one slower ஒன்னே சொல்லலாம். திருப்பி விட்டுருக்காரு லெக் சைடில் தரையோட தரையா உருண்டு போகுது. ஸோ அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. எடுத்து ஏறியதுக்குள்ள இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாகவே ஓடி வந்துருவாங்க. அதுல எந்த மாதிரி சேஞ்சும் இல்லை. ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு நல்ல ஒரு வேரியேஷன் சொல்லலாம். டாட் பால் மாதிரி.
புள்ளி பந்தாக.
தேர்ட் ஒன் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சுங்க. வாங்கி அடிச்சிருக்காரு லெக் சைடில். தரையோட தெரியும் அதே ஃபீல்டர் தேடி போயிருக்கு. நல்ல ஸ்டாப். இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பா மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஸோ இப்போ ஸ்ட்ரைக்ல இருக்க போகிறது ராஜ். ரிமைனிங் மூணு பால் இருக்கு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம். ஸோ போன ஓவரில் ஒரு ஆறு ஒரு சிக்ஸை பறக்க விட்டாரு. என்ன பண்றாரு பார்ப்போம். ஃபோர்த் ஒன் பெரிய சுத்துங்க. ஒரு நல்ல ஒரு வேரியேஷன் சொல்லலாம். ஷார்ட் பிச் பால தெளிவாக போட்டு கொடுத்தாரு. டாட் பால மாறிடுச்சு. Fifth one again slower one கணிச்சு லெக் சைடில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருச்சுன்னு தான் நினைக்கிறேன். பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க செக் பண்ணிட்டு. ஸோ அஞ்சாவது பால ஒரு பவுண்டரி பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஒரு பால் இருக்கு. என்ன பண்றாரு பார்ப்போம் இங்கே ராஜ்.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்லாட்ல
நல்லதொரு அடி. வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது.
வாய்ப்பா இருக்குமா? தாண்டி வெளில தாங்க போய் விழுந்திருக்கு.
ஆறிற்கான வாய்ப்பு. ஆறு.
போன பாலா நாலு, இந்த பால் ஆறு, இந்த ஓவர்லயும் ஒரு பத்து ரன் பதிவு பண்ணி கொடுத்திருக்காரு. இங்க ராஜ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். அவர் பேட்ல இருந்து மட்டுமே இருபது ரனுக்கு மேல வந்திருக்கு. இங்க மூணு ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. மூணு ஓவருக்கு ஒரு விக்கெட் லாஸ் பண்ணி நாற்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட வெள்ள வினோத் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது Vineeth. Fourth over first one quick ஒரு ரன் எடுத்து அடிச்சிருக்காரு. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி கிளியர் பண்ணி போகுதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி உள்ள போட்டாங்க.
தடுப்பு.
பவுண்டரி தான் போயிருச்சு. சோ சந்திச்ச முதல் பாலே பவுண்டரியை சமைச்சு கொடுக்காரு இங்க வினித்.
இருந்தாலும்
செகண்ட் ஒன் குயிக் ஒரு ஸ்டெம்ப் லைன்ல போட்டாரு. சென்சிபிளா ப்ளே பண்ணிட்டாரு.
எங்களது அழைப்பினை ஏற்று
தரையோட உருண்டு போகுது. பவுலரே போய் சேவ் பண்றாரு பார்த்தா ஸ்பீடா போய் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்க ஒரு ரன்கான வாய்ப்பா மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
மருத்துவருடைய டாக்டர் மு க முத்துகருப்பன்.
ரிமைனிங் நாலு பால் இருக்கு. ஸ்ட்ரைக்ல இருக்க போறது ராஜ். தேர்ட் ஒன் முன்கூட்டியே ஷஃபிள் பண்ணி போயிட்டாரு. வர விட்டு அடிச்சிருக்காருங்க. இதுவும்
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
வாய்ப்பா இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்களா பார்த்தா கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க.
சான்ஸ் ஃபார் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு நான்கு ஓட்டங்கள்.
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ராஜுக்கு ஒரு லைஃப் கிடைக்குன்னு தான் சொல்லணும் இங்கே.
கேட்ச் டிராப்
அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவ.
ஃபோர்த் ஒன் அகைன் முன்கூட்டியே ஷஃபிள் பண்ணி போயிட்டு லெக் சைடில் கமிட் பண்ணி கொடுத்துருக்காரு. இது தரையோட தரையாக உருண்டு போகுது.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒன்று இரண்டாறு ரன்னிற்கான முயற்சி,
ஸோ பவுண்டரிக்கான வாய்ப்பாக இருக்குமான்னு பார்த்தா ஃபீல்டரை ஏமாற்றி பவுண்டரியும் போயிருச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை
சிறியதொரு தடுமாற்றம்.
சின்ன மிஸ்ஃபீல்டு, அதன் மூலமா மறுபடியும் ஒரு boundary.
பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். Fifth one again shuffle பண்ணி போயிருக்காருங்க. இதையும் வர விட்டு நேருக்கு நேரே லாங் ஆஃப்ல ஆறுக்கான வாய்ப்பா இருக்குமான்னு பார்த்தா ஆறு தான் போயிருக்கு.
நல்ல ஷாட்டாங்க.
ஆறு.
ஸோ ரெண்டு பவுண்டரியை தொடர்ந்து ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு.
ஸ்ட்ரைட்ல சரியான சிக்ஸ் அடிச்சிருக்காரு ராஜு.
ராஜ் ஆன் ஃபயர்னே சொல்லலாம். இந்த மேட்ச்ல ஒரு ஆளா நின்று ஒன் மேன் ஆர்மியா காட்டிட்டு இருக்காரு. இது வரைக்கும் முப்பது ரனுக்கு மேலே பதிவு பண்ணி கொடுத்துட்டாருங்க.
தான் சந்திச்ச
Fourth over last one ball again shuffle பண்ணி போய் இதையும் பெரிய சுவிட்சுக்கான ட்ரை. நல்ல சேவ் இங்கே.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
கேட்சை பிடிச்சிருந்தா ராஜோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கும். லைஃப் கிடைக்குன்னு தான் சொல்லணும்.
காப்பாளருடைய சிறு கவனக்குறைவினால் கேட்ச் மிஸ் செய்யப்படுகிறது.
ரெண்டாவது லைஃபை யூஸ் பண்ணுறாரா பார்ப்போம் இங்கே ராஜ். இதோட நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
நான்கு ஓவர்கள் நிறைவு பெற்றன.
நாலு நாலு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. நாலு ஓவருக்கு அறுபத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க.
நிச்சயமா அடுத்தடுத்து வரவங்க நிச்சயமா வந்து இதை இறுக்கி பிடிப்பாங்கன்னு சொல்ல.
இங்கே ஒரு விக்கெட்ல இழப்பிற்கு ஏசிசி பாட்சா. ஸோ மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட ராக்கர் சகு வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Vineeth. Fifth over first one. முதல் பாலே வர விட்டு கட் பண்ண விட்டுருக்காரு
நல்ல
நல்லதொரு மட்டை
பாயிண்ட்ல.
ஷாட்டாங்க,
வீச்சு, நல்லதொரு தடுப்பு பணி,
நல்ல சேவ் இங்கே சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும்.
நல்ல ஃபீல்டிங் அங்க.
ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் இருக்கும்.
நல்ல ஒரு ஃபீல்டிங்
அமீர்கிட்ட இருந்து நல்ல ஃபீல்டிங்,
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி போயிருக்காரு. இதையும் வர விட்டு பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப பவுலரே சேவ் பண்ணிடுவாங்க.
நல்ல பவுலிங், நல்ல பவுலிங் ரகுட்டேந்து.
அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டுக்கான வாய்ப்பாக இருந்திருக்கும்.
ஒரு ரன் அவுட்
ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க.
சிறிய ஒரு தடுமாற்றம், ஒரு ஓட்டங்கள் மட்டும் பெற.
ஒரு ரன் மட்டும்.
இதுவரையும் அறுபது.
தேர்ட் ஒன் குயிக் ரன்னே சொல்லாங்க. எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயர அடிக்கப்பட்ட
டாப் வைஸ் தான் ஆயிருக்கு.
ஷாட்டாங்க,
பந்தானது கேட்சிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும். கேட்சை பிடிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
குட் கேட்ச்.
சூப்பராக பிடிச்சி கொடுத்துருக்காரு இங்கே மாலையீடு கார்த்தி.
சரியான கேட்சுங்க, குட்
கேட்ச் செல்வமணி
எக்ஸலன்ட் டேக்கன் இங்கே.
கேட்ச்.
ராக்கர்ஸ்
ஸோ ரெண்டாவது விக்கெட் லாஸ் பண்றாங்க ஏசிசி
மாலையீடு கார்த்தி,
மாலையீடு கார்த்தி அவர்கள்.
பாட்சா. வினித் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
மாலையீடு கார்த்திகிட்டே இருந்து நல்ல ஃபீல்டிங் அங்க, ஃபீல்டிங் எஃபர்ட் செம.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே ரபாடா வந்திருக்காரு.
ஒரு டீசென்டான ஓவர் அப்படின்ட்டு போல.
ரிமைனிங் மூணு பால் இருக்கு. என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
ஏன்னா
ஃபோர்த் ஒன் ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு. தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு மட்டை
ஷாட்டுங்க,
லாங் ஆன்ல தரையோட தரையா உருண்டு போகுது.
வீச்சு பணி, நேருக்கு நேராக சிறியதொரு தடுமாற்றம், ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
அங்கே வெளில வினோத் ஸ்டாப் பண்ணி கொடுக்குறாருன்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. பேக்கப் ஃபீல்டரா வாழையீடு கார்த்தி நல்ல சேவ். இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட் அங்க,
ரெண்டு ரன் மட்டும்.
மாலையீடு Karthi good backup.
Fifth one again ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சுங்க. இதுவும்
நல்லதொரு பந்து
நல்ல
தெளிவாக கனெக்ட் ஆகல
வீச்சு,
ஷாட்டு.
அப்படிங்கிறப்ப மிட் விக்கெட்ல தரையோட தரையா உருண்டு போகுது.
ஒன்று இரண்டாவது ரன்னுக்கான முயற்சி. தடுப்பு பணியில் அதிவேக தடுப்பாளர் மாலையீடு கார்த்திக் அவர்கள்.
மாலையடி கார்த்தி ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிறப்ப கம்பல்சரியா ரெண்டாவது ரன் ஓடி வராங்களா பார்த்தா ஒரு ரனோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி, அதிவேகம்.
ஒரு ரன் மட்டும்.
அந்த பக்கம் Raj
Fifth over last one ball. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது ராஜ். வர விட்டு அடிச்சிருக்காரு. ஹெலிகாப்டருக்கான ஒரு ட்ரை தெளிவாக
நல்லதொரு
நல்ல பவுலிங்,
கனெக்ட் ஆகல.
மட்டை வீச்சு பணி, ஹெலிகாப்டர் ஷாட் என்றே கூறலாம்.
இதுவும் லாங் ஆன வெளில வினோத்தை தேடி போயிருக்கு. ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு.
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
நல்லதொரு பந்து வீச்சு ரகு அவர்கள் தான் வீசிய பந்துகளில் எந்த ஒரு பெரிய ரன்னையும் விட்டுக் கொடுக்காமல்.
ஒரு ரன் மட்டும். ஸோ மற்ற ஓவரை கம்பேர் பண்ணவ இந்த ஓவரை சிக்கனமான ஓவராக போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு இங்கே ரகு. இதோட அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
உண்மையாலுமே இந்த ஓவர் ராக்
அஞ்சு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அஞ்சு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி எழுபது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஏசிசி பாட்சா.
ஐந்து ஓவர்கள் முடிவு பெற்ற நிலையில் திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா அணியில் எது
ஸோ மேட்சுக்கான சிக்ஸ்த் ஓவர் போட அம்ஜத் கான் வந்திருக்காரு.
நியூ பவுலர்.
ஸ்ட்ரைக்ல இருக்கிறது Raj. Sixth over first one ஸ்டெம்பை நோக்கி போட்டாரு, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு பந்து வீச்சு,
அதை சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாருன்னே சொல்லலாம்.
நல்ல
இங்கே ராஜ் தரையோட தரையாக உருண்டு போகுது.
குட் யாக்கர்லந்து என்று சொல்லலாம். ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி.
ஸோ கண்டிப்பாக எடுக்கிறதுக்குள்ள இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வந்துருவாங்க.
தடுப்பு பணியிலோ செல்வமணி
ரெண்டு ரன் மட்டும்.
செல்வம்
செகண்ட் ஒன் அகைன் ஷஃபிள் பண்ணி போயிருக்காங்க. லோ யார்க்கரா வந்து கால்லே பட்டிருக்குன்னு சொல்லலாம்.
நல்ல பவுலிங் அம்ஜத்துக்கிட்டேருந்து.
கண்டிப்பாக பேக்கப் ஃபீல்டரை சேவ் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் அகைன் ஸ்டெம்பை நோக்கி போட்டாரு, இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல பவுலிங், நல்ல பவுலிங் எஃபர்ட்டு.
அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக கீப்பர் எஸ்கே போய் சேவ் பண்ணிடுவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டுமே இருக்கும்.
நல்ல ஒரு சென்சிட்டிவான பவுலிங் அம்ஜத்லேருந்து.
காப்பாளர்
நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்டில்
நல்லதொரு பந்து வீச்சு, நேருக்கு
ஸ்ட்ரைட்டில்
கண்டிப்பாக ஃபீல்டர் சேவ்
நேராக
அடிச்சிருக்காரு.
பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் ஒரு ரன்கான வாய்ப்பாக
இங்க
நல்லதொரு தடுப்பு பணி பிரபா.
மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
பிரபா
ஃபிஃப்த் ஒன் ஷார்ட் பீச் பாலுங்க. இது தெளிவாக கனெக்ட்
நல்ல
கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு,
ஆகல, ஹைட்டு தான் போயிருக்கு.
ஷாட்டு, அங்க
கண்டிப்பாக கேட்சுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
கேட்சுக்கான ஒரு வாய்ப்பு.
கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா அம்ஜத்
கேட்சுக்கான வாய்ப்பு. ஆஹா,
ஆ, தவற விட்டார்கள்.
கான் மிஸ் பண்ணிட்டாருங்க.
மிஸ்ஃபீல்ட்.
அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக இங்கே ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துருவாங்க. ஒரு ரன் மட்டும் லைஃப் கிடைக்குதுன்னு சொல்லலாம் இங்கே ரபாடாவுக்கு.
அம்ஜத் நல்லா ட்ரை
கேட்ச் டிராப் ஆயிருக்கு.
ரிமைனிங் ஒரு பால் இருக்கு, என்ன பண்றாரு பார்ப்போம்
பண்ணாரு.
நல்ல ட்ரை, பட் இருந்தாலும் பிடி.
இங்கே Raj. Sixth over last one ball step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு. சரியான ஷாட்னே சொல்லலாம். லாங் ஆஃப்ல குவாலிட்டியான ஷாட்.
பிரபா கிட்ட வருது பாலு.
கண்டிப்பா வெளில போகுமா கேட்சுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா வெளில தாங்க போய் விழுந்திருக்கு.
ஆறு
ஸோ லாஸ்ட் பால்ல ஒரு ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜ்.
ஹார்டு கிட்டர்னு சொன்ன மாதிரியே சிக்ஸ் அடிச்சு தன்னுடைய
ஃபிஃப்டி அடிச்சிருக்கார் ராஜ். பேட்டப் ராஜ் ஃபிஃப்டி
ஃபிஃப்டியை
ஸோ இதோட ஐம்பது ரன்னை கம்ப்ளீட்
அடிச்சிருக்காரு இங்க.
அடிச்சிருக்காரு. பேட்டப்
பண்றாரு ராஜ். ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காரு.
ஃபிஃப்டியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறாரு அவங்க டீமுக்காண்டி.
பதினாறு பாலுக்கு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு.
பதினாறு பாலில் அடிச்சிருக்காரு இந்த ஃபிஃப்டியை.
பதினாறு பால்ல ஃபிஃப்டியை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
நல்ல ஒரு ஆட்டம் அண்டர் ப்ரெஷர்ல ஒரு செமிஃபைனல்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி
ஆறு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
இழந்துள்ளனர்.
ஆறு ஓவருக்கு ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணி எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா.
பந்து வீச்சு முனைக்கு இழைக்கப்படுகிறார் மாலையீடு கார்த்தி. முதல் பாதையினுடைய
ஸோ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட மாலிட்டு கார்த்தி வந்திருக்காரு.
ஏதாவது செஞ்சே ஆகணும்
ஸ்ட்ராங்கான பொசிஷன்ல இருக்கிறாங்க பேட்டிங் டீம்.
அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. ஸோ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Rabada.
நிச்சயமா.
Last over first one stump லைனில் நோக்கி போட்டாரு, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்லதொரு பந்து வீச்சு, ஏக்கர் முறையில வீசப்பட்ட பந்து.
அப்படிங்கிறப்ப லாங் ஆஃப்ல தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுக்குவாங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக
நல்ல ஃபீல்டிங் அங்க.
தடுப்பு பணியிலோ அமல்.
மட்டுமே இருக்கும். ஒரு ரன் மட்டும். இப்போ ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது ராஜ்.
தலை சிறந்த பந்து வீச்சாளர் மட்டை.
செகண்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. குவாலிட்டியான ஷாட்னே
ஷாட் அங்க
சான்ஸ் ஃபார்
சொல்லலாம். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா இருக்குமா?
கேட்சிற்கான ஒரு வாய்ப்பு.
கேட்சிற்கான வாய்ப்பு.
கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க.
Field miss,
கண்டிப்பா பவுண்டரி போயிருமா? சேவ் பண்ணி
சான்ஸ் ஃபார்
பவுண்டரி ஆகுமா?
கொடுக்குறான்னு பார்த்தா பவுண்டரியும் போயிருச்சுங்க.
பவுண்டரி
ஸோ ரெண்டாவது பால்ல பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு ராஜ்.
பவுண்டரி.
ஆன் ஃபயர்னே சொல்லலாம்.
கேட்சை மிஸ் பண்ணி ஒரு பவுண்டரி போயிருக்கு.
ஒன் மேன் ஆர்மியா இது வரைக்கும்
பவுண்டரி
இங்க
நின்று விளையாண்டுக்கிட்டு இருக்காரு.
போய் ரொம்ப குரூசியலா மாறிக்கிட்டு இருக்குன்னா ஃபீல்டிங்லாம்
ஸோ லைஃப் கிடைக்குது, அதையும் யூஸ் பண்றாருன்னே சொல்லலாம் தெளிவா இங்க.
எல்லாமே டயர்டா இருக்காங்க.
கேச்சஸ் ரொம்ப.
தேர்ட் ஒன் லோயா இருக்கிற வந்துச்சு பேட்ல நிக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பான்னு
மறுபடியும்
மறுபடியும்
பார்த்தா இதையும் மிஸ்
ஒரு
ஒரு கேட்ச் மிஸ்,
பண்ணிட்டாங்க.
கேட்ச் மிஸ்,
அடையாளம் லைஃப் கிடைக்குதுன்னே சொல்லலாம் இங்கே ராஜுக்கு. கண்டிப்பாக அங்கேயே ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்க. ஸோ ரன் அவுட்ல ராஜ் அவரோட
ரன் அவுட்டுங்க.
ரன் அவுட்.
விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ இருந்த வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸாவே ஆடி கொடுத்தாரு.
ஒரு சிறிய மகிழ்ச்சியான தருணம் ஃபீல்டிங் டீமுக்கு.
வாழ்த்துக்கள் ப்ரோ. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கனெக்ட் ஆகல.
நல்ல ஷாட் அங்க,
லெக் சைடில் தரையோட தரையாக உருண்டு போகுது. கண்டிப்பாக ஃபீல்டர் இருக்காங்க, ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா இல்லை ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க.
நல்லா த்ரோங்க,
ஸோ நல்லா ரன்னிங்க, ரெண்டு ரன் மட்டும்.
நல்ல ஒரு டீசென்டான த்ரோ செல்வம் பண்ணிட்டு
ஃபிஃப்த் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காருங்க லாங் ஆஃப்ல.
நல்ல ஷாட்
இதுவும்
நல்லதொரு பந்து
அங்க.
தெளிவாக கனெக்ட் ஆகல.
வீச்சு, மிட் ஆஃப் திசையிலே சான்ஸ் ஃபார்
கண்டிப்பாக சேவ் பண்ணி கொடுக்குறாங்களா? பவுண்டரி போதான்னு பார்த்தா பவுண்டரி போயிருச்சுங்க.
பவுண்டரி கேப்ல
ஸோ அஞ்சாவது பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி
பவுண்டரி போயிருக்கு.
போயிருக்கு மலையனா, ரெண்டு ஃபீல்டுக்கு நடுவில்
கொடுக்குறாரு ரபாடா இங்கே. லாஸ்ட் ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவரா
நல்ல கேப்பு பார்த்து அடிச்சிருக்காரு
கேப்ல போயிருக்கு.
இது வரைக்கும் யூஸ்
ரபாடா.
நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட் பேட்ஸ்மேன் இருந்து.
பண்றாங்கன்னே சொல்லலாம்.
சிக்ஸரா விக்கெட்டா
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் பால்
பார்க்கலாம்.
பரவட்டை அடிச்சிருக்காருங்க லெக் சைடில்.
ஓங்கி அடிச்சிருக்காரு.
இது தெளிவாக கனெக்ட் ஆகல அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ஃபீல்டர் கையிலே போயிடும். ராக்கஸ் ரகு நல்ல ஸ்டாப். இங்கே ஒன்று ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓடி வருவாங்களா இல்லை ரெண்டு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டு ரன் குயிக்காகவே ஓடி வந்துட்டாங்க.
இரண்டு ரன்களுக்கான வாய்ப்பு.
ஸோ இந்த ரெண்டு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது இங்கே.
இரண்டு ரன் எடுத்திருக்காங்க.
ரெண்டு ரன் எடுத்திருக்காங்க ஏசிசி பாட்சா அணியினர்.
நல்ல ஒரு
ஏழு ஓவர் கம்ப்ளீட் ஆயிருக்கு.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த திமுக மாவட்ட மருத்துவமனையினுடைய அமைப்பாளர் doctor மு க Muthukaruppan அவர்களுக்கு
ஏழு ஓவருக்கு மூணு விக்கெட் லாஸ் பண்ணி தொண்ணூற்றி மூணு ரன் அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா. ஸோ தொண்ணூற்றி நாலு target for Aravind digital K R G Infotech.
நாலு டார்கெட்.
புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தலை சிறந்த மட்டை வீச்சாளர் அண்ணன் அம்சத் கான் அவர்கள்.
பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஒரு பெரிய டார்கெட் ஆகிருக்கு. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங் எண்டில் இருக்குது மாலையீடு கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத்.
பந்து வீச்சின் உதவியிலோ மாயாஜால பந்து வீச்சாளர் மீமி செல்ராஜ்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராஜ் இருக்காரு.
ரொம்ப சென்சிபிளாக விளையாட வேண்டிய மேட்ச்சு.
ஸோ பேட்டிங்கில் ரெஸ்பான்சிபிளாக ஃபிஃப்டியை பதிவு பண்ண பேட்ஸ்மேன் ஒர்த்தான ஒரு
ஒரு மிராக்கிள் இன்னிங்ஸ் தேவைப்படுது.
மிராக்கிள் இன்னிங்ஸ் தேவைப்படுது.
மேட்ச் ஆடி கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு.
மலையனே எவ்வளோ டார்கெட் சொல்லிருங்க, எவ்வளோ பாலுக்கு என்னன்னு.
இன்னிங்ஸ் ஃபுல்லாக விளையாண்டு பவுலிங்லேயும் வந்துட்டார். செம்ம எனர்ஜியாக இருப்பார் இருக்கார்.
நாற்பத்தி இரண்டு பந்துகளுக்கு தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அடிக்க வேணும் சிசிஎல் டீம்.
நல்ல ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் ராஜுக்கிட்ட. ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதா. எங்க first one first one full பேஸில் ஒரு ஃபுல் டாஸ் ஃபர்ஸ்ட் பால்லே அடிச்சாருங்க.
நல்ல ஷாட் அங்க கார்த்திக் பேட்லேருந்து.
இங்கே போயிடுச்சுங்க ஆறு. நோ பால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாஸ்
நோ பால்.
நடுவருடைய முடிவு நோவா.
கீப் நோ பால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கழுத்தி ஆக்கரா வந்துச்சு. முதல் பந்திலே ஒரு ஆறு மாலையீடு கார்த்தி பேட்லேருந்து.
மீண்டும் ஒரு ஆறு கார்த்தியின் பேட்ல இருந்து.
First one free hit ball. இந்த முறை நோ பால் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஷாட் அங்க
கிரீஸ் நோ பால் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவும் பவுண்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த பந்து கணக்கில் இல்லாமல் இங்கே பதினோருன்னு பன்னெண்டு
சரியான சிக்ஸ். மறுபடி
நடுவரின்
சாரி
மறுபடி ஒரு நோ பால்.
முடிவே இறுதியானது, அதுவே உறுதியானது கூட.
பன்னெண்டு ரன்னு கணக்காயிருச்சு. எந்த பந்துமே கணக்கில் இல்லாமல்.
ராஜ் நீங்க எந்த
First one three ball free hit ball. இந்த முறையை அடிச்சிருக்காருங்க.
சரியான சிக்ஸ்.
நல்லதொரு மட்டை வீச்சு,
கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மறுபடி வானுயர அடிக்கப்பட்ட பந்து
இதுவும் இங்கே எஸ் போயிருச்சு.
நல்லதொரு மட்டை வீச்சு
ஆறு.
ஒரு பந்துக்கு பதினெட்டு ரன்னு கணக்காயிருச்சுன்னு சொல்லலாம் கிட்டத்தட்ட.
பணி. தான் சந்தித்த பந்துகளில் ஆறு நான்காக பதிவு செய்துள்ளார்.
செகண்ட் ஒன் தரையில் ஆடி இருக்காரு தெளிவாக.
நல்ல பிளேஸ்மெண்ட்டு,
ஒரு சிங்கிள்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் இத்ரிஸ் இருக்காரு.
சென்சிபிளான ஆட்டம்.
சென்சிபிளான ஆட்டம் கார்த்திகிட்டேருந்து.
Yes single.
மலையன் ஒரே நிமிஷம், சீஃப் கெஸ்ட் வராங்க.
Amjad Khan opening batsman அந்த பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கு வாய்ப்பானு பார்த்தா வாட்டர் ட்ரை.
நல்லதொரு மட்டை வீச்சு இருக்கு,
அங்கே ஃபீல்டர் வந்து சரியான
நல்ல ஷாட் அங்க ஃபீல்டு மிஸ்.
குட் ட்ரை என்றே
டெடிகேஷன் பண்ணாங்க.
நல்ல ட்ரை, நல்ல ட்ரை ஃபீல்டுலேருந்து.
கூறலாம்.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சாட பார்த்தாரு. குயிக்கோ டெலிவரி டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு.
ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை பேட்டில் பால்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு dot ball.
இந்த
Back to back dot பாலோட ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
நல்ல கம்பேக் கொடுத்துருக்காரு ராஜ்.
முதல் ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஆறு ஓவருக்கு எழுபத்தி அஞ்சு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் செகண்ட் ஓவர் போட சதீஷ் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத். ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் பல்ல டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு,
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட் அங்க
சரியாக பேட்டில் பல்ல அப்படிங்கிற பட்சத்தில் முன்னாடி தான் வந்திருக்கு ஒரு சிங்கிள்.
ஃபீல்டர்.
கண்ட்ரோல்டாக ஆனார். அவர் நினச்ச இடத்துல பால் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிளானு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை பேட்டில் பட மாட்டேங்குது தெளிவாக. அம்சத்தனானுக்கு இது வரைக்கும் இந்த ஓவரில் ஒரு சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன்
நல்லதொரு மட்டை
மறிச்சிட்டாருங்க.
நல்ல ஒரு ஷாட்
வீச்சு பணி.
தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரி, இந்த ஓவருக்கான பவுண்டரியை கொண்டு வந்திருக்காங்க இங்கே.
அங்க.
ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு, கையில் தாங்க விழுந்திருக்கு.
நல்ல. பந்து வீச்சு யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து
ஒரு டாட் பால்.
நல்ல
இதோட ஓவர் இங்கே முடிவு கொண்டு மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் ராஜு வந்திருக்காரு.
டாட் பால்.
ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் மறித்து அடிச்சிருக்காரு.
நல்ல ஷாட் அங்க ஃபீல்டர் இருக்காங்க.
கண்ட்ரி திசையில் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, பவுண்டரிக்கு வைப் பண்ண பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தாங்க.
சிறியதொரு தடுமாற்றம் அஃபாசா அவர்கள். ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி.
ரெண்டு ரன். செகண்ட் ஒன் அகைன் நேருக்கு
நல்ல ஷாட்
நல்லதொரு மட்டை
நேர் இந்த மாதிரி
அங்க,
சுழற்சி ஸ்டேட் திசையிலே அடிக்கப்பட மீண்டும் ஆடு முனை.
காலி இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். தேர்ட் ஒன் அப்படி ஏக்கிங் வித்தே கொடுக்காத பந்து.
நல்லதொரு மட்டை சுழற்சி.
ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா அங்கே ரபாடா பாலுக்கு பொறுமையாக வந்து எடுத்தார்.
ஒன்று இரண்டு ஆறுக்கான முயற்சி. தடுப்பு பணியிலோ ரபாடா.
சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
மீண்டும் ஆடு முனை.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் நேருக்கு
நல்லதொரு பந்து வீச்சு,
நல்ல
நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சும்
ஷாட்டு.
காலியும் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்காரு ஃபீல்டிங்கில்.
கூட ஸ்டேட் திசையிலே அடிக்கப்பட சிறியதொரு தடுமாற்றத்தின் காரணமாக ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணி ஓட்டாருங்க கார்த்தி அங்கே ஃபாஸ்ட்டாக.
நல்லதொரு ஓட்டம் மாலையிடு காத்தி.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
காலில் பட்டிருக்கு. சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு பந்து வீச்சு கால் காப்பிலே பட்டு ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெற
அங்கே ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டார் கார்த்தி. ஒரு சிங்கிள். ஒரு பாலுக்கு பதினெட்டு வந்த நிலமையில அடுத்த பதினேழு பாலை பதினாறு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
இன்னும் நாலு ஓவர் இருக்கு. மீதம் எடுக்க வேண்டிய ரன்கள்.
இங்கே மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு.
தற்பொழுது
நாலாவது ஓவர் பட சதீஷ் அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து
நல்லதொரு பந்து வீச்சு போல்டு என்ற முறையில் தனது முதல் விக்கெட்டினை இழக்கிறது புதுக்கோட்டை சிசிஎல் அணி.
ஓவரை கம்ப்ளீட் பண்ண வந்தாங்கன்னு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பால்லே அம்ஜத்தனோட விக்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. இங்கே முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு சதீஷ்.
ஏதோ
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சரியான மீட்டு இல்லை, கேப்பில் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா சிங்கிள்.
நல்லதொரு தடுப்பு பணி அணியினுடைய தலை.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு வந்திருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு மிகவும் நேர்த்தி.
Dot பால். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல ஷாட் அங்க,
பாலுக்கு ரியாக்ட் பண்ணார். ஆனால் தெளிவான ஃபீல்ட் செட்டப். ஒரு சிங்கிள்.
ஒரு ரன்னு.
பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்திருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல ஷாட் அங்க,
குவாலிட்டியான ஷாட்டுன்னு சொல்லலாம். இங்கே ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட
இங்கே
பவுண்டரி.
பந்து.
தேவையான நேரத்துல தேவையான பவுண்டரியை கார்த்தி.
இதோட மூணாவது நாலாவது ஓவர் பவுண்டரி முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று. அஞ்சாவது ஓவர் பட ஜமால் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராக்கர் சகு. ஃபர்ஸ்ட் பால்
நல்ல
நல்லதொரு மட்டை வீச்சு
அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு
ஷாட் அங்க,
சான்ஸ் ஃபார்
வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக் ஆன்.
கேட்ச், நல்ல கேட்ச் பிடிச்சிருக்காங்க.
குட் கேட்ச். ஆட்டம் இழக்கிறார் ராக்கர்ஸ் ரகு அவர்கள்.
முதல் பந்தே ஆட்டம்ல இந்த வெளியில் இங்கே ரகு.
கொடுத்துருக்காரு ஜமால்.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே செந்தில். அப்படி ஏக்கிங் வித்தே கொடுக்காத பந்து தெளிவாக போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
நல்லதொரு மட்டை வீச்சு எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெற.
சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் நேருக்கு நேர் அங்கே காலி நல்லா ஸ்டாப் பண்ணார்.
நல்லதொரு மட்டை வீச்சு
ஒரு சிங்கிள்.
மீண்டும் ஆடு முனையில் அண்ணன்
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல
சான்ஸ் ஃபார்
எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே
ஷாட் அங்க,
எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட சான்ஸ் ஃபார் கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஒரு ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
ஃபீல்டர் பால் வரைக்கும் வந்து மிஸ் ஆயிருக்கு. ஒரு சிங்கிள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ்
நல்ல
நல்லதொரு மட்டை
கண்ட்ரி திசையில்
ஷாட்டாங்க
வீச்சு லாங்கா திசையிலே.
அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க.
கார்த்தியோட பேட்ல இருந்து
குட் கேட்ச் ரபாடா.
நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஒரே ஹோப் மலையீடு கார்த்தி அவரோட விக்கெட்டை இங்கே பறி போகுது.
ஆட்டம் இழக்கிறார் ரன் மிஷின் மாலையிடு தளபதி கார்த்தி அவர்கள்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரௌடு, ஆடியன்ஸ் கூட்டம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே செல்வமணி. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்தை சான்ஸ் ஃபார் குட் கேட்ச்.
சான்ஸ் ஃபார் அதுவும் கேட்சாக மாற்றிட்டாங்க. Back to back wicket.
ஆட்டம் இழக்கிறார் Selvamani.
So அப்படியே ஆடியன்ஸ் கூட்டத்தை காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக ஆடியன்ஸு, ஸோ எக்கச்சக்க பேர் அப்படியே இங்கே பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சைடு மட்டும் ஒரு நூறு பேர்கிட்ட உட்காந்துருப்பாங்க எப்படியும்.
எங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த காவல் உதவி ஆய்வாளர் வீரபாண்டியன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு. மேட்சுக்கான அடுத்த ஓவர் பட எங்கள் மாப்பாசா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் செந்தில். நாற்பது ரனுக்கு மேலே அடிக்கணும். உடம்புல பட்டிருக்கு, ஒரு சிங்கிள்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் வினித் எடுத்து அங்கே அடிக்கிறாருன்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
செகண்ட் ஒன் சென்சிபிளாக தரையில் ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி பிரபா அவர்கள் ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் எஸ்ஸா
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
நோவான்னு பார்த்தா டேரக்ட் அடித்தாரு, ஆனால் உள்ளே போயிட்டாருங்க. ரெண்டு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு.
நல்ல ஷாட்டாங்க.
ஒரு லாப்டர் ஒன்ல
சான்ஸ் ஃபார் ஆறு.
பிடிச்சிட்டாரான்னு பார்த்தா சிக்ஸு போயிடுச்சுங்க.
ஆறு ஆறு ரன்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
இங்கே ரெண்டு மூணு தட்டு தட்டினாங்க, ஆனால் சிக்ஸு போயிருக்கு.
இந்த மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவிற்கு சிறப்பு விருந்தினர்
பிரபா பேட்ல
பாலோட next one full toss ball கேப்பில் போயிருக்கு கண்ட்ரி திசையில்.
நல்ல ஷாட்டாங்க.
ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இத்ரீஸ் நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
ஃபீல்டர்
நல்லதொரு
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் ரபாடா ஒன்றா ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா முன்னாடி இன்னொரு ஃபீல்டர் புகுந்து பிடிச்சிருக்காரு.
தற்பொழுது
ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க பிரபா பேட்லேருந்து.
நல்ல ஷாட்டாங்க. பிரபா பேட்ல இருந்து
சான்ஸ் ஃபார் ஆறு.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சு ஆறு.
ஆறு ரன்களை பதிவு
நான் கூறியது போலவே
நெத்திக்கு நெத்தியில் ஒரு ஆறை
செஞ்சிருக்காங்க.
நேருக்கு நேராக அடிக்கக்கூடிய மட்டை வீச்சாளர்.
பதிவு பண்ணியிருக்காரு இங்க. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இரண்டாவது அணியாக இங்கே ஒரு சான்ஸ் கிடச்ச யூஸ் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க ஏசிசி பாட்சா திருப்பத்தூர்.
இன்னிங்ஸ் முடிவில் சி.